எல்லாருக்கும் அன்பான வணக்கங்க. இன்னைக்கு நம்ம ஒரு கதையை பத்தி பார்க்க போறோம். இந்த கதையோட தலைப்பு தந்தையை சாகடிப்பது எப்படி? உடனே பயந்துராதீங்க. இந்த காலத்துல டீனேஜ் பசங்கள்லாம் வீட்டில் வச்சு அவங்க அம்மா அப்பாவை கொலையா கொல்லிட்டு இருக்கானுங்களே, அந்த சாகடிப்பது இல்லை, இது வேறங்க. இந்த கதையை கேட்டு முடிக்கும் போது உங்களுக்கே தெரியும். இந்த கதையில சங்கர்னு ஒருத்தர் சிங்கப்பூர்ல வேலை செஞ்சிட்டு இருக்க மாதிரி கதாசிரியர் சொல்றாரு. அந்த மாதிரி வேலை செஞ்சிட்டு இருக்க சமயத்துல அவருக்கு ஒரு கால் வருது. அந்த தொலைபேசி அழைப்புல அவங்க மாமா தான் பேசுறாரு. அவரு என்ன சொல்றாருன்னா, அவங்க அப்பாவுக்கு உடம்புக்கு முடியாம இருக்க சூழ்நிலையில அவரு முடிவை நெருங்கிட்ட மாதிரி சொல்றாரு. அப்படி முடிவை நெருங்கும் போது பால் ஊத்துவாங்க பொதுவா. அப்படி பால் ஊத்தியும் அவர் வந்து சாகல. நீ வந்து ஒருக்க ஊத்தி பாரேன், அவர் போய் சேர்றாரா என்னன்னு பார்க்கலாங்கிற மாதிரி சொல்றாரு. சங்கருக்கான சலிப்பு எதுக்குன்னா, இது மாதிரி நிறைய தடவை நடந்திருக்கு. சொல்லுவாங்க, போவாங்க. சங்கர் அங்கே ஊருக்கு திரும்பவும் அவங்க அப்பா பிழைச்சிடுவாரு, திரும்ப வீட்டுக்கு வர மாதிரி இருக்கும் சூழ்நிலை. அதே மாதிரி இப்போ இருக்குமோ அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு. தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். அவர் விமானத்துக்கு டிக்கெட்டை புக் பண்ணிட்டு சாங்கிக்கு போகிறாரு. சாங்கியில் தான் இங்கே சிங்கப்பூரில் ஏர்போர்ட் இருக்குங்க. சாங்கி ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு அங்கே நடக்கிற சூழ்நிலையெல்லாம் கவனிக்கிறாரு. அவர் மனசு பாதி அங்கே சுற்றி இருக்க சுச்சுவேஷனை பார்க்குது, பாதி வருத்தத்துலையும் சோகத்துலையும் தழும்பிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இது மாதிரி தான் 2-3 தடவை முன்னாடி நடந்திருக்கு. அப்படியே உட்காந்து பித்து பிடிச்ச மாதிரி அங்கிட்டு பார்த்துட்டு இருக்காரு. அந்த பக்கம் சிறப்பான ஒரு காட்சிகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. என்னன்னா, அந்த கருமேகங்களுக்கு இடையில விமானங்கள் பறக்குது. அதை கீழே இருக்க குழந்தைகள்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் அதெல்லாம் பார்த்து ரசிக்கிற சூழ்நிலையில இருக்காரு சங்கர். ஏதேதோ அவருக்கு எண்ணங்கள். அவரே வந்து யோசிச்சு யோசிச்சு வருத்தப்பட்டு அவரே சமாதானப்படுத்திக்கிட்டு, வருத்தப்பட்டு அவரே சமாதானப்படுத்திட்டு உட்கார்ந்துருந்தாரு. மாமாவுக்கு வந்து ஒரு குரல் பதிவு அனுப்புறாரு விமானத்தில் ஏறுறதுக்கு முன்னாடி. என்ன குரல் பதிவு அனுப்புறாருன்னா, இந்த மாதிரி நான் கிளம்பிட்டேன், நான் வந்து 4 நாளைக்கு விடுமுறை போட்டிருக்கேன் அலுவலகத்துக்கு, திங்கக்கிழமைக்கு திரும்ப வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. அவருக்கு திரும்பவும் அவங்க மாமாட்ட ஃபோன் பண்ணி பேசுறதுக்கு ஒரு சங்கட்டம். இந்த மாதிரி என்னத்தையாவது 1000 கேள்வி நொண நொணன்னு என்னத்தையாவது கேட்டுக்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறாரு. அது மாதிரியே தான் நடக்குது. என்னன்னா, அவர் திரும்ப ஒரு பதில் குரல் பதிவு போடுறாரு. அதுல என்ன சொல்லி அனுப்பிச்சிருக்காருன்னா, நீ ஏன் 4 நாள் போட்ட, 10 நாள் போட்டிருக்க வேண்டியதானே, நாளைக்கே உன் குழந்தை குட்டிகளுக்கும் டிக்கெட்டை போட்டு இங்கே கூட்டு வர வழியை பாரு அப்படிங்கிற மாதிரி அமைச்சிருக்காரு. அந்த குரல் பதிவை வந்துட்டு இவர் எதுவும் சட்டை செய்யலை, அதை ஜஸ்ட்டு உதாசீனப்படுத்திட்டு விமானத்தில் ஏறிட்டாரு. ஏன்னா அந்த சூழ்நிலையை அவர் வந்து சந்திக்கலை. நம்ம சங்கடங்களை திரும்ப திரும்ப சந்திக்கிறப்ப அந்த சங்கடமே நம்ம மனசை உறுதியாக்கி கல் மாதிரி மாத்திரும். ஒருவேளை அந்த மாதிரி தான் இருந்திருக்கும் போல சங்கருக்கு.
ஓகே. இப்போ சங்கர் வந்து அவரோட இருக்கையில வந்து உட்காந்துட்டாரு. அப்போ விமான பணிப்பெண் வந்து அவங்க பக்கத்துல வந்து பேசுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அவர் உட்காந்துருக்கிறது வந்து அவசர கால இருக்கைக்கு, கதவு இருக்க இருக்கைக்கு பக்கத்துல. அதனால பொதுவாக வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி அவசர காலம் ஏற்பட்டால் என்ன பண்ணணும் நம்ம அப்படிங்கிற மாதிரி. அதை அவரால் கவனிக்க முடியல. அவங்க பணிப்பெண் ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க, இவர் தலையை மட்டும் ஆட்டிட்டு சரி சரின்ட்டு உட்காந்துருக்காரு. அப்போ வந்து ஒரு மெசேஜ் வருது அவருக்கு. அதை எடுத்து பார்க்குறாரு. அதில் வந்து அவங்க மனைவி தான் அமைச்சிருக்காங்க. அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த மாதிரி முடிஞ்சளவு நீங்கள் விமானத்தில் போகிறப்பே தூங்கி ஓய்வு எடுத்துக்கங்க, அங்கே போனீங்கன்னா ஓய்வு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பே கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. அதை பார்த்து ஒரு மெல்லிதா அவர் சிரிச்சுக்கிட்டாரு. ஒருவேளை அவர் மனசில் நினச்சிருப்பாரு, இருக்க சங்கடத்தில் எப்படி தூக்கம் வரும், எப்படி ஓய்வெடுக்கிறது அப்படின்னு நினச்சிருந்துருக்கலாம். அந்த மெலிதான சிரிப்போட அர்த்தம் அதுவாக தான் இருக்கும். தூக்கமும் மரணமும் நம்ம எதிர்பார்த்த நேரத்தில் கிடைக்காது அப்படின்னு அவருக்கு தெரியும். விமானம் சென்னை அடைஞ்சிருச்சு. ஒரு அதிகாலை 1 மணிக்கு போயிருக்கோம். அவர் அங்கே ஏற்கனவே ஒரு டாக்ஸியை பதிவு செஞ்சிருந்தாரு. அவரோட ஊர் திருப்பத்தூர். அதனால திருப்பத்தூருக்கு போறதுக்காக அவர் பதிவு பண்ணியிருந்தாரு. அந்த டாக்ஸியும் சரியான நேரத்தில் வந்துருச்சு. அந்த டாக்ஸியில் ஏறி போயிட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிறது தான் அவரோட திட்டமாக இருந்தது. அந்த டாக்ஸி டிரைவர் வந்து ஒன்று கேட்டாப்புல, அவர் ஏறினோடனே, இந்த மாதிரி நீங்கள் சிங்கப்பூர்ல இருந்தானே வரீங்க, அங்கே ஏதாவது லாரி ஓட்ட வேலை எதுவும் கிடைக்குமா சார், சம்பளம் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. பொதுவாக அந்த வெளிநாட்டில் இருந்து கிளம்பி போகிறவங்களுக்கு நேருகின்ற இல்லை எதிர்படுகின்ற ஒரு கேள்வி தான். அந்த நேர மனநிலைக்கு அவரால் வந்து பதில் சொல்றதுக்கு விருப்பம் இல்லை, இல்லை முழுமையாக அவர் வந்து பதில் சொல்லலை. இந்த பதிலில் அவர் அந்த ஓட்டுநருக்கு திருப்தி இல்லை அப்படிங்கிறது சங்கருக்கு தெரிஞ்சு. எப்படின்னா, அவர் வந்து அவரோட கார்ல இருந்த ஒலியை ரொம்ப கூட்டி வச்சுக்கிட்டாரு, பாடல் ஒலியை. அதுலேருந்து சரி நம்ம வந்து சரியா பதில் சொல்லலை அப்படிங்கிறத வந்து அவருக்கு தெரிஞ்சுக்கிடுச்சு. ஆனால் அதை வந்து சட்டை செய்கிற நிலைமையில இல்லை. இப்படியே அவர் திருப்பூருக்கு வரும்போது விடிஞ்சிருச்சு. வீட்டு வாசல்ல கரும்பலகையில பொதுவாக அவங்க அம்மா ஏதாவது ஒரு குறளையோ இல்லை தத்துவத்தையோ எழுதி வைக்கிறது வழக்கம். இவர் வண்டியிலிருந்து இறங்கினப்ப என்ன அங்கே எழுதிருந்துச்சுன்னா, பணத்தின் கைகளின் நீளம் பாசத்தை விட அதிகம் அப்படின்னு எழுதியிருந்தது தான் அவரை வரவேற்றுச்சு. ஏன் அவங்க அம்மா அந்த மாதிரி எழுதியிருப்பாங்க? ஒருவேளை பணம் காசுன்னு சங்கர் சம்பாதிக்கிறதுக்காக சிங்கப்பூருக்கு போயிட்டாரு, அதை நினைச்சு அவங்க அம்மா எழுதியிருப்பாங்களோ? அல்லது இவர் இங்கே இருக்கிறதுனால சொந்தக்காரங்களோட பிக்கல் பிடுங்கல்கள் அதிகமாக இருக்குமே அங்கே, அதை நினைச்சு எழுதியிருப்பாங்களோ தெரியல. அதை பற்றி நம்ம கதாசிரியர் கதையில எங்கேயும் சொல்லலை.
அதுக்கப்புறம் அவர் உள்ளே போகிறப்ப அவங்க சித்தப்பா அவரை வரவேற்கிறாரு. வரவேற்கிறாரு அப்படின்னா ஒரு விரக்தி அந்த மாதிரி மனநிலையில் அவர் வரவேற்கிறத வந்து அந்த கதையில் அவர் சொல்லியிருக்கிறது மூலியமாகவே தெரியுது. இப்போதான் வந்தியா? யார் ஃபோன் போட்டாங்க உனக்கு? போன தடவை உங்கள் அப்பா என்னை மதிக்கவே இல்லை தெரியுமா? நீயாவது நான் கூப்பிட்டேன்னு மதித்து வந்த, ஆனால் உங்கள் அப்பா என்னை மதித்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தொடர்றார் அவர் பேச்சை. இதை வந்து நம்மளே தான் ஊகிச்சுக்கிற மாதிரி இருக்கு அவங்க சித்தப்பா சொல்கிறத. எப்படியோ சித்தப்பா சொல்கிறத தலையாட்டிக்கிட்டே சங்கர் வீட்டுக்குள்ளே போனார். அவங்க அப்பா இருக்க அறைக்கு பக்கத்தில் போனார். அப்போ அவங்க அத்தை வந்து இவரை பார்க்குறாங்க. அவங்க அத்தையும் இவர் மேலே பாசமானவங்க தான். அந்த அவங்களோட பாசத்தை அவங்க காட்டுற விதத்தில் தான் காட்டுறாங்க. அவங்க இவரை நார்மலைஸ் பண்ணுறதுக்காக சொன்னாங்களா என்னன்னு தெரியல. நாங்களும் சிங்கப்பூருக்கு வர வரேன்னு சொல்லிட்டு இருக்கோம், எங்களை கூட்டு போக மாட்டேங்கிற, நீ மட்டும் இப்போ டக்கு டக்குன்னு வந்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சுட சுட காப்பி அவர் கையில் கொடுத்துட்டு போனாங்க. அதோட அவங்க கையில் அவர் சங்கர் கையில் இருந்த மிச்சம் இருக்க பைகளையும் வாங்கிக்கிட்டு உள்ளே போயிட்டாங்க. மேற்கொண்டு அவங்க அத்தை சொல்கிறாங்க, உங்கள் அப்பாட்ட நீ பேசுகிறப்ப அவரை எமன்கிட்ட வேண்டிக்க சொல்லு, இப்படி அடிக்கடி இழுத்துக்கிட்டே இருந்தா எப்படி அப்படின்னு சளிப்போட சொல்கிறாங்க. கூட பிறந்தவளாகவே இருந்தாலும் அப்பா இவ்வளோ நாள் பெட்டில் படுத்து கிடக்கிறதுனால தான் இந்த மாதிரி இருப்பாங்கன்னு சங்கருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அத்தை பேசிட்டு போனதுக்கப்புறம் மாமாவும் பேசுகிறாரு. அந்த சமயத்தில் சங்கர் வந்து அவங்க அப்பாவோட அறைக்குள்ளே போயிட்டாரு. அவங்க மாமாவும் அந்த அறைக்குள்ளே தான் இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, உங்க அப்பா போய் சேர்ந்ததுக்கப்புறம் நீ எப்படியும் உங்க அம்மாவை சிங்கப்பூருக்கு கூட்டு போயிடுவ, அப்போ வந்து உனக்கும் சிங்கப்பூர் திருப்பூருக்கும் சம்மதம் இல்லாமல் போயிடும். அந்த சூழ்நிலையில அந்த ரோட்டு பக்கத்தில் உனக்கு ஒரு நிலம் இருக்குல்ல, அதை அத்தை பேரில் எழுதி வச்சிரு, இல்லை பவர் கொடுத்துட்டு போயிரு அப்படின்னு சொல்றாரு. அதை கொஞ்சம் சத்தமாக தான் சொல்லியிருக்காரு. அவங்க மாமாவுக்கும் பிரச்சனை பண்ணணும் இல்லை ஆட்டை போடணும்னு அவசியம் இல்லை. இருக்க இடத்தவே கண்ணை முழிச்சிருக்கும் போதே தோண்டி எடுத்துட்டு போயிடுவானுங்க. அந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில ஆளும் பேரும் இல்லாட்டி இடத்துக்கும் நிலத்துக்கும் பாதிப்பு வந்துருங்கிற நல்லெண்ணத்துல தான் சொல்லியிருப்பாரு அவரு. இந்த சத்தத்தினாலேயோ இல்லை சங்கர் அப்பான்னு கூப்பிட்டதுனாலயோ தெரியல, அப்பா அப்படின்னு இவன் கூப்பிட்ட உடனே அவங்க அப்பா மெல்லிசா கதவை திறந்து கண்ணை திறந்து, ஏன்பா பல்லு விளக்காம காப்பி குடிக்காத அப்படின்னு சொன்னாராம். அப்படின்னு சொன்னதோடு இந்த கதையை நிப்பாட்டிடுறாரு இந்த கதையாசிரியர். அதுக்கப்புறம் நடக்கிறதையெல்லாம் நம்மளோட கற்பனைக்கே விட்டுறாரு. திரைப்படத்தில் ஒரு வசனம் வரும், கஷ்டப்பட வைக்கிற மாதிரி காமெடி பண்ணாதன்னு. அப்படி கஷ்டப்பட வைக்கிற மாதிரி காமெடி பண்ணுறதுக்கு பேர் தான் டார்க் காமெடி. நம்ம இதை தமிழில் கூட அவலச்சுவைன்னு சொல்லலாம். இந்த கதையை நம்ம பாதியிலே படிக்கும் போதே இதயத்தை அறுக்கிற வலி ஏற்படுது தான். இதை வெளிநாட்டில் இல்லை வீட்டை விட்டு பிரிஞ்சு வெளியூரில் வேலை செய்கிற நிறைய பேரால் உணர முடியும். எட்டாம் வீட்டுக்கு மேலே இருந்தால் நிம்மதி இல்லை அப்படின்னு வைரமுத்து சொன்ன வரிகள் உண்மைதானோ? மேலும் ஒரு கதையோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.